நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உயர்தரமான வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு தூய்மையான எண்ணங்கள் இருக்க வேண்டும் சார். துணிச்சலான செயல்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும் நீங்கள் சரியாக தொடர்ந்தீர்களே என்றால் கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை நிச்சயம் எட்டி விடுவீர்கள் சார். சார், ஒரு ஜாதகத்தில், உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த காலகட்டத்தில் ஒரு மனிதனை மிகப்பெரிய அளவில் அந்த தசா காலத்தில் உயர்த்தும்னு ஒரு விதி இருக்குது சார். சார், நான் இப்போ அந்த விதியெல்லாம் சொல்கிறேன். அந்த விதிகளில் நான் இப்போது சொல்லும் விதிகளில் ஏதாவது ஒரு விதி வந்தால் கூட உங்கள் வாழ்க்கை தரமே மாறிவிடும் சார். மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்தரமான ஒரு செல்வ நிலையை கொடுத்துரும் சார். மிகப்பெரிய அளவில் செல்வ வளர்ச்சியை கொடுத்தே தீரும். நான் சொல்லும் இந்த விதிகளில் ஏதாவது ஒரு விதி உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்து அந்த தசா காலம் மட்டும் வருதா பாருங்க சார். சார், உங்கள் ஜாதக கட்டத்தில் புஷ்கர நவாம்சத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து தசா நடத்துதா பாருங்க. ஆனால் அது நல்ல இடத்தில் அமர்ந்து திரிகோண ஸ்தானத்திலேயோ கேந்திர ஸ்தானங்களிலேயோ அமர்ந்து நல்ல தசா வந்து அந்த கிரகம் வந்து புஷ்கர நவாம்சம் பெற்று அந்த தசா காலம் மட்டும் உங்களுக்கு வந்து விட்டால் நிச்சயம் அந்த தசா காலத்தில் நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை எட்ட போறீங்கன்னு அர்த்தம் சார். மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். அல்லது உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்து லக்னம்னு ஒரு லக்னம் இருக்கும் சார். அந்த இந்து லக்னத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து அந்த தசா காலம் வந்து விட்டால், அதுவும் அந்த இந்து லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகம் புஷ்கர நவாம்சத்தில் அமர்ந்து தசா வந்துருச்சுன்னு வைங்க, மிகப்பெரிய அளவில் கோட்டீஸ்வரன் ஆக போறீங்கன்னு அர்த்தம் சார். சார், அல்லது உங்க ஜாதக கட்டத்தில் திரிகோண ஸ்தானங்களில் திரிகோணாதிபதிகள் அமர்ந்து தசா காலம் வருதா பாருங்க. அந்த திரிகோண ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய லக்னத்திற்கு சுபகிரகங்களாக இருந்து அந்த சுபகிரகங்கள் புஷ்கர நவாம்சத்தில் அமர்ந்து அந்த தசா காலம் வந்தால் நிச்சயம் நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம் சார்.
சார். அல்லது கேந்திர ஸ்தானங்களாவது அமர்ந்து ஒரு தசா வருதா பாருங்க சார். அதுவும் குரு பார்வையில் இருந்து அந்த தசா காலம் வந்துவிட்டால் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க போறீங்க சார். அல்லது உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்திற்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தானங்கள்லாம் நல்ல ஸ்தானங்கள் சார். உங்கள் லக்னத்திற்கு 2, 5, 9, 11 இந்த இடங்களில் குரு அமர்ந்து நல்ல நிலையில் குருவுக்கு வீடு கொடுத்த அந்த கிரகம் நல்ல நிலையிலிருந்து அந்த தசா காலம் மட்டும் வந்துவிட்டால் மிகப்பெரிய அளவில் கோடியில் சம்பாதிக்க போறீங்கன்னு அர்த்தம். ஆனால் இது எல்லாவற்றிற்குமே ஒரு விதி இருக்குது சார். உங்களுடைய லக்னம் பழுதுபடாமல், உங்களுடைய லக்னாதிபதி பழுதுபடாமல் சுபத்துவமாக குரு பார்வையிலேயோ சுபகிரக பார்வையில இருந்து விட்டால் மிகப்பெரிய அளவில் இந்த ராஜ யோகம் சொல்வது அனைத்தும் செயல்படும் சார். சார் இது எதுவுமே என்னோட ஜாதக கட்டத்தில் இல்லை சார்னா கவலையே படாதீங்க சார். ஒரு மனிதனுக்கு லக்னம் கெட்டு போச்சுன்னா ராசியாவது நல்லா இருக்கணும், ராசி அதிபதியாவது நல்லா இருக்கணும். அப்படி லக்னம் கெட்டு போய் ராசி அதிபதி நல்ல நிலையிலிருந்து உங்களுக்கு ஒரு 45 கடந்து விட்டீர்கள் என்று வைங்க. அந்த சமயத்தில் உங்களுக்கு லக்னத்திற்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானாதிபதினு சொல்கிறோம் இல்லையா, 3ஆம் இடம் விக்ரமஸ்தானம்னுவோம். அந்த விக்ரமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசாக்காலம் வருதா பாருங்க சார். அதில் உட்கார்ந்திருக்கக்கூடிய கிரகம் உங்கள் விதியையே மாற்ற அமைக்கக்கூடிய அற்புதமான கிரகம் சார் அந்த 3ஆம் இடம். வாழ்க்கையில் எவ்வளவு இழந்தீர்களோ, எவ்வளவு துன்பப்பட்டீர்களோ, என்னென்னலாம் இழந்தீர்களோ அவற்றையெல்லாம் பன்மடங்கு குரோத் பண்ணி கொடுத்துரும் சார் உங்களுக்கு. அப்படிப்பட்ட தசாக்காலம் வருதா பாருங்க. 3ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய தசாக்காலம், அன்ற 3ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகம், அந்த 3ஆம் வீட்டு அதிபதி நல்ல நிலையில் அமர்ந்து அந்த தசா காலம் மட்டும் உங்களுக்கு வந்துவிட்டால் நிச்சயமாக உறுதியாக வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். அதனால் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதியில் ஏதேனும் ஒரு விதி இருந்தாலும் நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க போகிறீங்க சார். சார் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு ஒருத்தர் அப்படி தான் ஒரு அன்பர் ஒரு 15 நாள் முன்னாடி அவர் ஜாதக கட்டத்தை அனுப்பி வச்சார் சார். அவரோட ஜாதக கட்டத்தில் பாருங்கள், அவருக்கு வந்து 2 வயசுல இருந்தே பார்த்தீங்கன்னா 6ஆம் வீட்டு அதிபதி தசை வந்தது, அடுத்து 8ஆம் வீட்டு அதிபதி தசை, அடுத்து 12ஆம் வீட்டு அதிபதியும் தசை வந்தது சார். அடுத்தடுத்து எல்லாமே கர்ம தசையாகவே வந்து அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பணத்தையும் சம்பாதித்தார். ஆனால் அனைத்தையும் இழந்தார்.
அதற்கடுத்து பாருங்க, அவருக்கு இந்த 3 கிரகத்தினுடைய தசாகாலம், அதாவது 3 வீட்டதிபதி தசாகாலம், 6ஆம் வீட்டதிபதி, 8ஆம் வீட்டதிபதி, 12ஆம் வீட்டதிபதி என்ற சொல்லக்கூடிய கர்மஸ்தானாதிபதிகளுடைய தசாகாலமே வந்து வாழ்க்கையை அவர் சின்ன பின்னமாக்கியது. ஆனால் அடுத்து பாருங்க, அவருக்கு மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் சார். அவர் விதியை மாற்றி அமைக்கக்கூடிய, அவர் விதியை மாறப்போகுதுன்னு சொன்னேன். அவருடைய விதி 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தின் தசா காலம் வருது சார். அந்த 3ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகம் புஷ்கர நவாம்சத்தில் லக்னாதிபதியினுடைய சாரம் பெற்று அமர்ந்திருக்கு. வீடு கொடுத்தவனும் ஆட்சி பெற்று அந்த வீட்டினுடைய அதிபதியினுடவே அந்த சாரம் பெற்றவனும் போய் சேர்ந்து அமர்ந்திருக்காரு. லக்னாதிபதி சாரம் பெற்று அந்த லக்னாதிபதியும் பாருங்க புஷ்கர நவாம்சத்தில் அமர்ந்திருக்கு சார். இப்படிப்பட்ட யோகத்தினுடைய தசா காலமாக உங்களுக்கு வரணும் சார். இதுதான் சார் விதியை மாற்றக்கூடிய தன்மை. மிகப்பெரிய அளவில் அவர் வாழ்க்கையில் ஜெயிக்க போறார், ஜெயித்து கொண்டிருக்கிறார்னு தான் சொல்கிறேன். அவருக்கு ஒரே மகிழ்ச்சி. இன்னும் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் அவர் ஒன்று எதிர்பார்த்துருக்கார், அது நிச்சயம் அவருக்கு வந்து கிடைக்கும் சார். அது வாழ்க்கையில் அவருடைய வாழ்க்கையினுடைய தரம், விதியை மாற்றக்கூடிய தன்மை, கோட்டீஸ்வர தர வரிசையில் நிச்சயம் இடம்பெறுவார் சார். அவருடைய சொந்த முயற்சியாலேயே அவருடைய முக்கியமான தொடர்புகள் மூலமாக மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் அவருடைய செல்வ வளர்ச்சி நிச்சயம் உண்டு சார் அவருக்கு. அதே மாதிரி தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் மட்டும் 3ஆம் வீட்டதிபதி தசாக்காலம் வருதா பாருங்க. எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறீர்கள் என்றால், எல்லோருமே உங்களை விட்டு விலகி இருக்கிறார்கள் என்றால், உலகமே உங்களை கைவிட்டாலும், தாய் தந்தையே கைவிட்டாலும், இந்த 3ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய விக்ரம் ஸ்தானம் மட்டும் உங்க ஜாதக கட்டத்தில் நல்ல நிலையில் அமர்ந்து, புஷ்கர நவாம்சத்தில் அமர்ந்து, வீடு கொடுத்தவனும் நல்ல நிலையில் அமர்ந்த அந்த தசா காலம் மட்டும் உங்களுக்கு வந்துவிட்டால் மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில், மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கை தரம் நிச்சயம் அமையும் என்பதுதான் எழுதப்பட்ட விதி சார். எனவே நேயர்களே, நான் சொல்லும் இந்த விதி உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கா பாருங்க. அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியவில்லை என்றால் நிச்சயமாக உறுதியாக நீங்கள் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.